இது
இது ஒரு வேஷம்.
அங்கதான் வாங்கினேன். அவர் வதஸ்தான், அவர் வதஸ்தான்.
சொல்லே வந்துடுறான். நான் நாலு வருஷம் வந்துக்கிறான்.
அல்லியக்கா அல்லியக்கா ஓடி வந்து கொல்லியக்கா.
எப்பேற்பட்டவன்? என் பிறப்பு என்ன? அவனும் அவன் சூத்தம் அவன் கொல்லும் வாயம். என்னை யார் நினைத்தார்? மதிக்க புகழ். நான் கொடுத்தா சிப்பாட்டி ஆரம்பம். இவ்வளவு மோசமா துணி கட்டினாங்க பயிடு.
ஏய் வாய மூடுறா, சரி வாய மூடு.
பாடுவேன். அப்படியே என் பெயர் என்ன?
கத்தியில் அடிக்கிறீங்க, கத்தியில் அடிக்கிறீங்க, ஜாக்கெட்டில் அடிக்கிறீங்க, கல்லில் அடிக்கிறீங்க. ஆனால் கூலி மட்டும் ஒரே கூலி.
உனக்கு ஒண்ணு எவ்வளவு தந்தாரு சொல்லு பார்க்கலாம்.
லேத்து கொடுக்குதுமா
நீ தோ தோ தோன்ற மிருதங்கார பாய் சாவறான்.
ஏத்தணும்.
மிருதங்காரன் கொடுக்குற மாரி 1.5 பங்கு கொடுங்க.
தேசமான கேட்கறான், உலகத்திலேயே தப்பு ஆள் கேட்கறான்.
சரி கொடுக்குறாயா?
அப்படியே
வீரா இல்லையா?
ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், ஆண்களுக்கு முகத்தில் சென்றார் இந்த அல்லைக்கு உலகாலியா பராக்கிரமப்படுத்தவன்.
ஆமா பெண்ணு. ஆமா அம்மா, ஆம்பளைக்கு முகத்துல மீச பார்த்துக்கிற, அடங்காத அன்னைக்கு மயிலால் மீச.
ஆமா.
வா வளர்ச்சி பாரு, வா காட்டுவா.
இது
அலையா இதுல இதுல
ஆயம்மா ஏம்மா,
என்ன சந்தேகம் அது உனக்கு? என்ன சந்தேகம்?
ஆண்களுக்கு முகத்துல மீச பார்த்துக்கிற, அடங்காத அன்னைக்கு முழங்கால மீச
சரி,
ஆண் காத்தே ஆகாதவள் நான்.
கேன் காத்தாகுமாம்மா?
ஆண் காத்தா போடு பின்ன.
ஏம்மா அந்த மீசை சேவை மாட்டேங்குது யாரும்மா?
அதான் டவுட் வாங்க.
எப்படி என்றால் ஆண்களுக்கு முகத்தில் மீசை என்றால் ஒரு ஆம்பளைக்கு முகத்தில் மீசை சொல்ல தண்ணி போகிறவா என்ன பண்ணுவான்?
ஆ மீசை முறுக்குவான்.
தன்னை போல எனக்கு எதிர் ரோமங்கள்.
உனக்கு சண்டை வாங்கிச்சான பாழ தூக்கிட்டு இப்படி முறுக்கு.
தவறு தூக்கிட்டு வா, வா.
வாடா
உனக்கு மீச அங்கதான் இருக்குது.
வாடா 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 வாடா. நல்ல ஏரியா மாதிரி. எதிர் ரோமம் படுத்தவன் நான். எப்படி எதிர் ரோமம்?
எது ரோமா? நான் எவ்வளோ வேலை அடி வாங்கி செத்துருக்கேன் நானு.
ஒரு ஆண்களுக்கு முகத்தில் மீசை என்றால் இந்த அள்ளிக்கு முழங்காலிலே பராக்கிரமப்படுத்தவன் நான்.
என்ன அடிச்சா 700 அடி வந்துருக்காங்க.
யாரா? ஏய், நாயகர் கஷ்டப்படுற பாவம். அறிவற்றவனே, அப்படி இருக்கும் பொழுது என் நாடோ தென்மதுரா ஒரு கட்டணம். என் தாயா தெரியுமா?
ஆ
பேரும் புகழ்படுத்த பெருந்தேவி தாயார்.
தெரியுது தெரியுதுமா.
என் தந்தையா தெரியுமா? வீரத்துக்கெல்லாம் அதிபன்.
ஆ ஆமா, பாண்டிய மன்னன்.
நாட்டு தெரியுமா? பாண்டிய மன்னன். யாரா?
பாண்டியன் மன்னன். ஆ
பாண்டியன், பாண்டிய மன்னன்.
பாண்டிய மன்னன்.
ஆமா, அப்பேற்பட்ட பாண்டிய மன்னனுக்கு வெகு நாட்களாக பிள்ளை கிடையாதா?
ஆ ஆ
பிள்ளை தருணத்திலே
தள்ளி போட போறாங்க நாடு.
அவன் குலதெய்வம் தெரியுமா?
கொடுத்தாங்க ஜாக்கி
சொக்கநாதரும்
ஆமா,
நாலு கொடுத்தாக்கா
மீனாட்சி அம்மையாரும் வாரந்தோறும் வியாழக்கிழமை சனிக்கிழமை என்றால் ஆணு செல்வது வழக்கம்.
சொக்கநாத மீன். ஆ ஆமா.
அப்படி செல்லும் பொழுது என் தாய் நிறமா கர்ப்பம்
ஆ
தண்ணி வச்சுருந்தேன்
தரித்தார்.
ஆமா.
அதுக்கு இருந்தா யோகிட்டா
தரித்திருக்கும் பொழுது முந்தி முதலாக ஒரு அரக்க முகத்தால் பிறந்தான்
ஆ ஆ
கொர கொர கொர
கானகத்திலே.
பாரு, இல்ல பின்ன பாரு.
அவன் பேர்தான் நீர்முக
ஆ
எங்களெல்லாம் கூத்து நல்லா கேக்குது.
சோரன்.
அவன் யாரோ தவறான், அவனே டிஸ்டர்ப்
அவனை கொண்டு போய் கானகத்தில் இட்டு காரணம்
கொர கொரன்னு
ஏன்?
அரக்க குலம் போல பிறந்து விட்டான்.
கோரன்னு ஒரு காதுக்கு எல்லாம் முன்ன போ,
ஆமா.
இல்லை போயிடு வீட்டுக்கு.
இரண்டாவது பெண்ணாக நான் பிறந்தேன். என் பேர்தான் அல்லி.
ஆ அள்ளி.
நான் பிறக்கும் பொழுது
ஆ
டேய் கம்மர்றா
அருகல் ஒன்றுமே கிடையாது.
ஆ
வீட்டுக்கு போயிடா.
வேற என்ன பண்ண?
இருந்தது 6 அல்லி இலைகள்.
ஆமா.
இலைகளை பறித்தால்
ஆ
கூத்து பாருன்னு கூத்து மட்டும் ஏசனம் வந்து காதுல
என் தாயை அந்த மீன் பிராய்க்கிறார்.
ஆமா.
உங்களுக்கு தோற
பிறக்கும் பொழுது
ஆ
எல்லாத்தையும் என் காதுல வாங்குறேன்.
பெண் வசம் பட்டு பிறந்தவனா கிடையாது,
சரி ஓடுறா கம்மி.
ஆ
ஆணவசப்பட்டு பிறந்தவன் தான்.
ஆ
அப்படி அல்லி இலைகள் பிறந்தா என்று யார்?
ஆமா.
திரு அல்லி நாயகி.
திருவாலி நாயகி.
அது மட்டும் கிடையாது, சிவன் ஆலயத்திலே சிவன் கழுத்திலே 6 முத்தார மாலைகள்.
ஆ ஆ ஆமா. 6 முத்தார மாளிகை சிவன் காயத்ரி.
முத்தாரம் என்றால் என்ன சொல்லுவாங்களா?
முத்து.
முத்தாரம் என்றால் என்ன?
எங்க அண்ணன் பேரு முத்து தாம்மா.
ஆறு மன கேள்விதான்.
சம்பளம் மட்டும் கேட்கறதா எக்ஸ்ட்ரா கேள்வி பையா.
இதாண்டா எங்க அண்ணன் பேரு முத்துடா.
உன்னை எத்தனை போய் எங்கடா வச்சு அறிவித்து வர?
ஓ எங்க அண்ணன் பேரு முத்து.
ஆறா
முத்தாரம் என்றால் என்ன?
எங்க அண்ணி போட்டு வந்து முத்தாரம் ஆரம் போட்டு வந்துக்குதுமா.
ஏய், விலை மதிப்பில்லாத முத்து, முத்தாரங்கள், முத்தால் கோக்கப்பட்ட ஆரங்கள்,
ஆ எங்க நகை வேலை ஏறி போட்டுக்குதா 1 லட்சம் ரூபாய்.
விலை மதிப்பில்லாததா?
இப்படிதான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம்.
அந்த 6 முத்தாரங்களை எடுத்தார், ஒன்றாக கோர்த்தார், என் கழுத்தில மாட்டினார்.
டேய், நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பொண்ணுங்களை திகில் பண்ணிடுற.
மாட்டிய பிறகும்
ஏறு கூட பொண்ணு பேர் பேசுங்கிறாமா.
ஐயா இருக்கட்டும் டேய் டேய்
இங்க பாரு, திகிலு வாசனை இல்லாத. டேய், திகிலு வாசனை இல்லாத பாரு.
என்னமாமா என்னடா நம்ம சின்ன பொண்ணுக்குது.
தென் மதுரை பாண்டிய மன்னன்.
என் தந்தையா பாண்டிய மன்னன். ஆனால் எனக்கு ஒரு நகராக பிறந்தான்.
ஆ நீர்முகசூர்.
அவன் தான் நீர்முகாசுரன். அவனை கொண்டு போய் காணத்தில் விட்டு எறிந்தார்கள். காரணம் என்ன?
எதனால?
ஒரு புள்ள பிற எப்படி பார்க்கணும்?
ஒரு புள்ள பிறக்கணும்னா கண்ணு.
மூக்கு மூலியமா அழகா பிறக்கணும்.
ஆமா.
அவன் பிறந்தது ஆக்க அரக்கு முகம், காக்கை புலமா படுத்தவன் பிறந்தான்.
ஆ ஆமா.
கொண்டு போய் காணத்தில் விட்டு எறிந்தார்கள். விட்டு எறிந்த பிறகு யாதொரு குறையில்லாமல் தானே நான் வளர்ந்து எனக்கு 5 வயது.
ஆ ஆ ஆ 5 வயசு.
என்ன 5 வயது இருக்கும் பொழுது 5 வயசு என்ன பண்ண ரோட்ல விளையாடத்தணும்.
5 வயது. 5 வயசு குழந்தை விளையாண்டு
அப்பொழுது அந்த நீர்முக சூரன் உருவத்தை எடுத்தான்.
ஆ
அவனுடைய அகங்காரம், ஆணவம், நாட்டு மக்களை பார்த்து சிரித்தான்.
ஆ ஆனமா. ஆமா.
அவன் முகமோ காக்கை முகம், உருவமோ கருப்பு உருவம்.
ஆ ஆ ஆமா.
நாட்டு மக்களை துன்புறுத்தினான்.
ஆ ஆ
என்னை பார்த்த உடனே என்னை பார்த்து ஏகாலமா செய்கிறான். ஏய் பொண்ணா போவான்றான்.
ஆமா.
நான் பயப்படுனா?
பயப்பட மாட்டியா?
அப்பொழுது எனக்கு வரம் கொடுத்தார். யார் தெரியுமா?
ஆ
கடவுளை தியானம் செய்து நான் துதிக்க சமசுந்தர கடவுளை தியானம் செய்து, கடவுளை தியானம் செய்து தினமோ பெற்றவளா அல்லிநாயகி கதையை அவர்கள் அப்படி என் கடவுள் சொக்கநாத மீனாட்சி அம்மையாரம்.
5 வயது. ஆ ஆமா.
எனக்கு 5 வயது இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட தெய்வம்.
5 வயசு. ஆ ஆமா.
அம்மா உனக்கு 5 வயசு பருவம், நாளைக்கு ஒன்றுமே தெரியாத பருவத்தில் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு அப்படி தெரிவிக்கும் பொழுது நான் தெரியும் வரம் தரேன், தரேன் வரம் தருகின்றேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ வரோம்.
உனக்கு உருவம் மாறும். நாளைக்கு உன்னை ஒருத்த சண்டைக்கு வருவோம்.
ஆமா.
அப்படி சண்டைக்கு வரும்பொழுது உன் உருவம் மாறும்.
ஆ
அந்த உருவம் மாறும் பொழுது உன்னை நீ அறியாமல் நீ வெல்வாய்.
ஆ ஆமா.
யார் அறியாம?
உன்னை அறியாம உன்னை வெல்லுவான்.
அந்த குழந்தை பருவத்தை உடுத்து அதிரூப பருவமாவாய்.
ஆமா.
எப்படியே பெரிய பருவமாவ.
அதிரூப பருவம். ஆமா.
நீ யாருன்னே தெரியாது, ஆனா நீ அவனை வெல்வ.
ஆ ஆமா.
இதுதான் உன் தலை தான் சொல்ற.
தலையெழுத்து.
சொக்கநாதர் எம்பெருமான், சொக்கநாதரும் மீனாட்சி அம்மையாரும் தாய் தந்த போல கனவில் உரைக்க அந்த ஒரு வார்த்தை கேட்டு வெளியான தருணத்திலே வந்தான் நிர்முகாசுரன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
நாட்டு மக்கள் துன்புறுத்தினான்.
ஆ ஆ
என்னை பார்த்தான். என்னை பார்த்த உடனே அவன் வாயிலே புகைகளை கக்கினான்.
ஆ ஆமா.
அசைந்தானா?
இல்லை.
5 வயதினிலே நான் நீர்முகாசுரனை கொன்றேன். 5 வயதிலே நீர்முகாசுரனை கொன்றேன்.
அப்படி எனக்கு 5 வயது, 5 வயது இருக்கும் பொழுது நீர்முகசுரனை கொன்றேன்.
ஆமா வாயா.
நீலி என்று பெயர் தரித்து நீலகண்டன் என்று பெயர் அருளை பெற்று அப்படி பெற்றிருக்கும் பொழுது யாதொரு குறையில்லாமல் தானே ஒரு பாம்புன்னா என்ன பண்ணும்?
ஆ ஆ
பாம்புன்னா சரிங்க வா, சேர்த்துட்டு வா, நீ வா.
படையும் நடக்கும். என்ன வருவானா என் மச்சான்?
ஏமாமா
கூப்பிடு கூப்பிடு வந்துங்கிறேன் பாரு.
ஏ கம்யூனிட்டியா
நிக்கிறான் இங்கே.
பொண்ணு எனக்கு பயம் இருக்குமா?
இருக்காதம்மா.
5 வயசுக்கு மேல என்னை அறியாமலே கொன்றேன்.
ஆ ஆமா ஆமா.
நீலி என்று பட்டம் பெற்றேன். திருநீலகண்டன் அவருடைய அருள் பெற்றேன்.
ஆ சரி.
அருள் பெற்ற பிறகு யாதொரு குறையில்லாமல் விஷம் கொண்டே பாம்பை பார்த்தேன்.
ஆ ஆ
விளையாட தருணத்திலே அது மீது ஆசைப்பட்டேன்.
பாம்பு மேல ஆசைப்பட்டா?
ஆமா, ஊர் ஜனமே பார்த்துட்டு பாம்புன்னு கத்துறாங்க.
ஆமா.
அதை எடுத்து கரங்களோட அணைத்து ஐத்து பிடிக்கல, எப்படி பிடிக்கிறேன்?
ஆ ஆ கரங்களோட அழைத்து போட்ட
ஒரு குழந்தை மேலே பிடிக்கிறேன். அதை அழுத்தி ஒரு குழந்தை போன என்ன பண்ணுவாங்க சொல்லுப்பாங்களா? அப்படி மார்போடு மரம் அனுப்பிச்சுப்பாங்களா?
குழந்தை. ஆமா, சின்ன குழந்தை அப்படிதான்.
தன்னை போல விஷம் கொண்ட பாம்பை கரத்தில் எடுத்து என் மார்பாடு மரம் அணைத்து கொண்டேன்.
ஆ
எப்படி?
மார்போட மார்பு அணைந்து கொண்ட
அதுவும் குழந்தை மேல தான் பாசமா இருந்தா பண்ணோம்.
ஒண்ணுமே பண்ணாது பாம்பு.
விஷம் நான் கூட குழந்தை மாறுமா? ஏய் தம்பி, அப்படி விஷம் கொண்ட பாம்பை மார்போடு மரம் அழைத்தேன். அதுதான் எனக்கு ஒரு பொருள் தெரியுமா?
ஆ ஆ ஆ
அந்த சின்ன பருவத்திலே நான் உறங்கும் பொழுது எனக்கு அப்பா நாட்டை ஆண்ட மன்னர், எனக்கு அம்மா ராணி.
ஆமா, நாட்டை என்ன
என் அருகாமையில் யாருன்னா உண்டா?
யாரும் கிடையாது.
நான் உறங்கும் பொழுது பஞ்சநிலை கொண்டு தனியாக உறங்குவேன்.
ஆ
ஆனால் எப்பொழுது எனக்கு பாம்பு பிடித்ததோ அந்த பாம்போடு சென்று இரவோடு இரவாக உறங்குவேன் நான்.
ஆ சரி, இனிமே காட்டுக்கு வந்துடு. காட்டுல நிறைய பாம்பு இருக்குது. மொத்த பாம்பு பிடிச்சி உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
அப்படி இருக்கும்போது பாம்போடு தான் போவேன், பாம்போடு தான் வருவேன்.
வருவேன். அவ்வளோ வீரம்.
பாம்போடு விளையாட பாண்டிய மன்னர் பேர் பெருத்த நான்.
ஆ ஆ
ஆனால் தந்தைக்கு மன கஷ்டம். நம்ம நாட்டுல ஒரு ஆம்பளை புள்ள பிறந்திருந்தா இந்த நாட்டை ஆண்டிருக்குமே.
ஆமா, யாருக்குமே மன கஷ்டம் இருக்குமா?
கொல்லி போறதுக்கு புள்ள வேணும், ஆடுறதுக்கு புள்ள வேணும்.
ஆமா.
அப்படி என்று தந்தை மன்னர் மனத்தை கொண்டார்.
ஆ
தந்தையை பார்த்தேன். 13 பருவம் அடைந்தது.
ஆ ஆ
குரு பேரை வர வைத்தேன். ஒரு ஆம்பளை புள்ளனா கத்துப்பான், படிக்கணும்,
பள்ளிச்சாலையில் போய் கற்றுக்குவாங்க.
போர்க்களம் புரிய வேண்டும், வில்வித்தை பயில வேண்டும், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், கதை ஏந்துவது.
ஓ ஆமா, குதிரையேற்றம். ஆ
போர்க்களத்தை கண்டால் அஞ்சாவது ஆம்பளை.
அஞ்சாம போர் செய்ய வேண்டும்.
தன்னை போலவே ஆண் வித்தைகளை கற்றுக்கொண்டேன் நான்.
ஆம்பளை போல வித்தை கற்றுக்கணும்.
ஆமா, ஒரு நாள் தினத்திலே யானையாகப்பட்டது.
ஆ
என் பாண்டி நாட்டிலே அப்பேற்பட்ட போர்க்களத்தில் யானை ஆடணும்னு ஒரு போட்டி வச்சுட்டாங்க.
யார் அடக்குறாங்களோ அவங்க வீரம் பண்றாங்க.
ஆமா, அப்பொழுது எனக்கு 16 பருவம்.
16 வயசு.
இந்த 3 வருட காலமாக பயிற்சியில் கற்றுக்கொண்டேன்.
ஆ
அப்புறம் அந்த யானை எடுத்து எப்படி நான் போறேன்?
எப்படி போற?
ஆம்பளை மாதிரியே போறேன், மாறு வேஷத்துல.
ஓ, மாறி போறீங்க.
ஆமா, சந்தேகப்பட்டவர் மகளுக்கு தேடும் பொழுது பொண்ணு எங்க நந்தவனம் போயிருப்பான்னு சொல்லிட்டாங்க தோழிமார்கள்.
ஆ ஆ தோழிமார்கள்.
அப்படி சொல்ல வைத்து மதம் கொண்ட யானை அழைக்க வேண்டும் என்று மன்னர்கள் போட்டி.
ஆ
அப்பொழுது எத்தனையோ பேர் அந்த யானை அடக்குறாங்க, யாரும் அடக்க முடியவில்லை.
முடியல.
ஆனால் நான் மட்டுமே ஆணை போல உருவம் தரித்து ஆணை போலவே ஆடை அணிந்து தலப்பா கட்டின்னு போறேன்.
ஆ ஆ ஆடை அணிந்து போற
அந்த மதம் கொண்ட யானை மீது ஏறி அழகான சவாரி புரிந்த மதம் கொண்ட யானை அடக்கிறேன்.
ஏறி அப்பேற்பட்ட மதம் கொண்ட யானையை அடிக்கிறீங்க.
மதம் கொண்ட யானை அடிக்க யானை மேல நிக்கிறேன்.
ஆ
எல்லாரும் கை தட்டுறாங்க. எந்த யாரா அவன், எந்த நாடு இவன் பாக்குறாங்க.
எந்த நாடு புதுசா இருக்க நாடு?
அப்பொழுது அவுத்தி எழுத்தினுடைய திருக்கட்டை கள்ள கட்டின பட்ச கட்டு ஆம்பளை மீடியா அவுத்து ஒன்னே என்னுடைய கூந்தல் குதிகால் வரை
ஆ அப்ப காட்டினேன். ஆ கூந்தல் 60 அடி கூந்தல் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அப்பேற்பட்ட கூந்தல் அந்த யானை தொங்கலாடுது.
ஆ ஆ
என்னடா இது, மன்னாதி மன்னர் நடக்க முடியாத யானையை வந்து ஒரு பொண்ணு எடுக்கனால இந்த பொண்ணு யாரு?
ஆமா
இவன் தான் பாண்டியன் மகள், பாண்டிய மகள் என்று பல சொல்கிறார்கள். அப்பொழுது பார்த்த தந்தை பாண்டிய மன்னன், அம்மா பொம்பளை பொண்ணு ஆம்பளை பையன் தான் நாட்டை நான் பார்த்தேன், ஆனா ஒரு பெண் பிள்ளை உனக்கு இப்பேற்பட்ட பலம் இருக்கின்றது அப்படின்னு.
ஆமா. ஆ யானையும் அடங்கி இருக்கிற பெரிய பலமெல்லாம்.
ஆமா, பலம் கொண்டு யானை அடிக்கிறாயே, இன்று முதல் இந்த நாட்டை நீ ஆள வேண்டும் என்று எனக்கு வீரப்பட்டம் கட்டினார்.
ஆ ஆ சரி.
கட்டிய பிறகு யாதொரு கொலையும் ஆண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ யார் அது?
ஆனால் ஆண்டு ஒரு தருணத்திலே என்னை ஒருவன் மாலையிட்டான். எனக்கு ஆண் காத்தே ஆகாது.
ஏம்மா உனக்கு தான் ஆம்பளையே பிடிக்காது, எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்கினா?
தெரிவிக்கின்றேன் கேளார்.
எப்படிம்மா?
எப்பொழுதால் எனக்கு அண்ணையார் தெரியுமா?
ஆ ஆ
10 அவதாரம் கொண்ட மாயக்கண்ணன் பெருமாள் மாயக்கண்ணன் கோபால கண்ணன்.
கோபாலகண்ணன். ஆ ஆ ஆமா, உன்னை அசையாது.
அவர் துணை இல்லாமல் என் அணை அசையாது. அவர் துணை இல்லாமல் என் அணை அசையுமா? ஒன்றுமே அசையாது. ஆனால் அவன் காலை பிடித்தான் ஒருவன்.
ஆ யார் தெரியலையா?
யாமல் ஆசைப்பட்டான்.
யார் தெரியலையா?
எனக்கு அண்ணன், எங்க அண்ணன் காலை ஒருத்த போயிருந்தான்.
ஆ
போதும் விடு.
ஓஹோ, அவரு காலில்.
ஆமா, அவன் தெரியுமா?
ஆ ஆ புறப்படு.
தெரிவிக்கிறா. அவன் அத்தி நகர் வாசண்டா அர்ஜுனன். அவன் அத்தி நகர் வாசண்டா அர்ஜுனனாடாய். அவன் ராஜாண்டா. அவன் அத்தி நகர் வாசன் அர்ஜுன பெருமான்.
ஆ அர்ஜுன மகாராஜன்.
அவன் தாயா குந்தம்மா தேவி, தகப்பனார பாண்டராஜன்.
ஆ பாண்டராஜன்.
அவருக்கு இரு தந்தை, இயற்கை தந்தை ஒன்று, செயற்கை தந்தை ஒன்று.
ஆ ஆ ஒன்று.
வரத்திலே பிறந்தவன் அர்ஜுன பெருமான்.
ஆ ஆ
அவனோட பிறப்பு யார் தெரியுமா? 4 பிறப்பு, 2 அண்ணன், 2 சிறியவர்கள், நடுப்புற நாயகன்.
ஆமா, அர்ஜுனன்.
அந்த அர்ஜுனனை பார்த்தான், என் மீது ஆசைப்பட்டான்.
ஆ
என் மாமா என்னுடைய அண்ணன் காலை பிடித்தான்.
ஆ
மாமா நாடு நடக்க சென்று நாட்டு வளர்த்து போட்டு வர சொல்றான்.
ஏன்னா உங்க அப்பா கிட்ட நேரடியாக வந்து உன்னை பொண்ணு கேட்காம உன்ன காலில் போய் விழுந்துட்டாரு.
பயம் அல்லின்னா காரணம் என்ன?
பயம்.
எனக்கு ஆண் காட்சியே ஆகாது.
அது உண்மைதான்.
இந்த அல்லியை கண்டால் அரைக்கிற அம்மியில் கூத்தாடுமா.
ஆ அவ்வளோ பலம்.
தன்மை போலவே பார்த்த அர்ஜுன பெருமான் என்னை அடக்க முடியுமா இல்லை ஆள முடியுமா?
ஆ சூழ்ச்சியாக மாலை சூட வேணும்.
தூது மார்க்கமாகத்தான் மாயக்கண்ணன் கால் பிடித்தான். மாமா என்மதரா ஒரு அழைக்கின்ற அல்லி உன் உடப்பிறகாத தங்கை, உன்னை மூச்சு மூன்றோட அண்ணன் கூப்பிடுறான், நீ தான் அவளுக்கு வழிகாட்டி.
ஆ அள்ளி. ஆ சரி. ஆ ஆ
ஆனா அவ எனக்கு வேண்டும் என்று மாயக்கண்ணன் காலை பிடித்தான்.
ஆமா.
ஆனா அந்த மாயக்கண்ணன் என்னை ஒரு தங்கை என்று பாராமலே மைத்துனா நீ இல்லை என்று நான் கிடையாது, நான் இல்லைன்னா இருவருக்கு ஒரே முகத்தோற்றம், ஒரே ஒரு உயிர்.
அவர் பரிதாபப்பட்டாரு. ஆ ஆ நீ கிடையாது. ஆமா.
இந்த யுகத்தில் நான் பிறந்த அது ஒரு காரணம் சொல்லி என்ன பண்றான்
ஆ
அர்ஜுனுக்கு
ஆ
நான் மூணாவது பொண்டாட்டி.
மூணாவது பொண்டாட்டி.
முதல்ல திரௌபத, ரெண்டாவது சுபத்திர, மூன்றாவது அல்லி.
ஆமா. சுபத்ரா மூன்றாவது.
ஆமா, மூன்றாவது வாக்கப்பட்டேன்.
ஆ
எப்படி தெரியுமா?
ஆ
எனக்கு பாம்பு ரொம்ப பிடிக்கும் அல்லவா,
ஆமா ஆமா. சின்ன வயசுல பாம்பை வச்சுன்னு விளாண்ட நீ.
அதை வைத்துக் கொண்டான் சூது மரமாக மாயக்கண்ணன்.
ஓஹோ.
அர்ஜுனா, அல்லிக்கு விஷம் கொண்ட பாம்பு என்ற மிகவும் பிடிக்கும், பாம்புன்னா பிடிக்கும்.
ஆ மிகவும் ஆசை. ஆ ஆ ஆ பாம்பு ஊர் மாற்றி விடுவா.
உனக்கு ஒரு வரம் தருகின்றேன். என்று முதல் இரவிலே நீ பாம்பு, பகலிலே அர்ஜுன உருவம். இரவோடு இரவாக செல், நான் ஒரு பாம்பேட்டை மாறிடுறேன், உன்னை பாம்பை மாற்றி ஒரு கூட்டில் எடுத்துன்னு போறேன்.
செல். ஆ பகல்ல பாம்பு இரு.
அந்த தென்மதுராபுரி கோட்டையில் உன்னை விளையாட விடுறேன்.
ஆ
அவன் விளையாட தருணத்திலே உன்னை காசு கொடுத்து வாங்கி வேணா, பாம்புன்னு ரொம்ப ஆசை அல்லிக்கு.
ஆமா ஆமா.
அவனை பணம் கொடுத்து, பணமோ பொருள் கொடுத்து வாங்கிப்பா. அப்படி வாங்கும்போது சேத்த சூப்பரான மொத்தமாக சொல்றாரு, இரவோடு இரவோடு சேர்ந்து விடு, உன் ஆசை தீர்த்து விடு.
எல்லாம் கொண்டு சொல்றாரு அவரு. சேர்ந்து விடு, மற்றதை நான் பார்த்து விடுறேன்.
ஆனால் ஒன்று, விடியற்கு முன்பதாக திரும்பி வந்துடணும்.
ஆ ஆமா.
ஒரே வேளை சூரியன் தென்பட்டா உன் உருவம் தெரிஞ்சிடா சொல்றான் மாயக்கண்ணன்.
ஆ மாயக்கண்ணன்.
அப்படி மாயக்கண்ணன் வார்த்தை கேட்டு அர்ஜுன பெருமான் பாம்பா உருமாறாரு.
ஆ பாம்பா உருவம் எடுத்துட்டாரு.
அந்த பாம்பு கூட வச்சு நான் பகவானு ஒரு மகுடி எடுத்துன்னு வராரு தெரு மேல பாம்பாட்டியா.
ஆ எங்க தென்மதுரை நாட்டுல.
என் நாட்டுக்கு வராரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் கோட்டை மேல இருக்கிறேன், அந்த பாம்பை பார்க்கறேன். அந்த பாம்பு ரொம்ப தூரமா ஏந்து அப்படி விளையாடுது.
சும்மா அழகா விளையாடுது.
அதை ஆசைப்பட்டு ஓடி வந்தேன். ஐயா பாம்பாட்டியே, அவர் தான் எங்க அண்ணன் எனக்கு தெரியாது.
பாவாட்டி எப்படி தெரியும் உனக்கு உருவம் மாறி வந்துக்கிறாங்க?
பாம்பாட்டியே இப்படியா போட்ட அழகான பாம்பை நான் பார்க்கல, இது வரைக்கும் நான் பார்க்கல சொல்லிட்டு என்ன பண்றேன், 24,000 வராக பொன் கொடுத்து வாங்கினேன்.
ஆ பார்க்கல இதுவரையிலும். ஆ
எத்தனாயிரம்?
24,000
24,000 வராக பொன் கொடுத்து வாங்கினேன் இந்த பாம்பை.
பாம்பை.
ஆமா, அவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி ஒரு 3 மாத காலம் படுக்கையில் இருந்தேன்.
அவ்வளோ அழகா இருக்குது அந்த பாம்பு. ஆ ஹை எம்மா 3 மாசம் வச்சிருந்தா.
அந்த 3 மாசமா அந்த பாம்பு நினைச்சிருந்தேன்.
ஆமா.
ஒரு நாள் தினத்திலே அந்த பாம்பாகப்பட்ட ரசம் தூங்கி விட்டது. போயிட்டு வெஞ்சு போச்சு.
ஆ ஆறாவது.
மணி 6 ஆகுது. 6 மணிக்கு சூரிய பகவான் வரான். அப்படியே மேலே ஏந்தி
ஆமா, 6 மணிக்கு வந்துடுவாரா சூரிய பகவான்.
கண்ணன் கொடுத்த வரான்னா 5 மணிக்குள்ள வந்துடணும்.
5 மணிக்குள்ள வந்துடணும். ஆமா.
5 மணி மேலே இருந்தேன்னா
மறுபடியும் ஆணாக உருவ எடுத்துருவார்.
படுக்கையில பத்துந்து பாரு, இப்படி தூக்கி போட்டின கைய அது பாம்பு கிடையாது, ஆண் உருவம்.
ஆ ஆமா. ஆ ஆண் உருவம்.
அடடா, இந்த 3 மாத காலமாக நான் பாம்போடு உறங்கவில்லை என்று தானே பெரும் கோபம் கொண்டேன்.
அடடா. ஆமா. கொண்ட
யாரா ஒரு ஆம்பளை பக்கத்தை பார்த்துக்கிறானே, இது யாரோட சூழ்ச்சி நினைக்கும் பொழுது எடுத்தேன் வீரவாள் கட்டர் ஜாட்டி எத்துணு ஓடுற கோட்டைக்கு வெளியோ.
பக்கத்துல பார்த்துங்கிறானா? ஆ வீரவாளை. ஆ மாமா காப்பாத்து காப்பாத்துன்றான்.
மாமா காப்பாற்றுங்கள் தெரிவிக்கிறேன் அர்ஜுன் பெருமான். கண்டுபிடிச்சிட்டா அல்லி எனக்கு கண்டுபிடிச்சிட்டா.
ஆ
ஏன்னா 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 கொஞ்சம் கொஞ்சம் நான் முச்சுன்னு போறேன்.
கண்ணு
நான் சீரோட கட்டுறேன்.
டேய் டேய் கம்முடா பாப்பா, சொல்லு சொல்லுப்பா.
நீ கண்ணு மட்டும்.
மாமா கண்டு கொண்டால் அல்லியாகப்பட்டவள் பாம்பில்லை என்று உன் வார்த்தை கேட்டு அசந்து தூங்கி விட்டேன்.
ஆ ஆ யார் எப்ப வேணா உயிர் போயிருக்கோம். ஆ ஆ
மணி 5 மணிக்கு ஆகி போச்சு. சூரிய பகவான் வந்துட்டான்.
ஆறாகி போச்சு.
சூரிய ஒளி என் மேல பட்டுச்சு, என் உருவத்தை பட்டு விட்டது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
என்னை காப்பாற்ற தெரிவிக்குமா மைத்தனா? ஒன்றை கவலைப்படாதே, கோட்டைக்கு வெளியே நில்றா, எதிர்வே நில்லு.
வில்லு வில்லு கோட்டைக்கு வெளியே நின்னு நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா நான் என்ன பண்றேன், எடுக்கிற வீரவாள் கட்டரு ஜாட்டியத்தின் வெளியே வரான் கொண்டத்துக்கு.
ஆ போடுறதுக்கு.
கோட்டைக்கு வெளியே எந்திரக்கல் உண்டு.
ஆ
அந்த எந்திரக்கல் தெரியுமா? அப்பெல்லாம் ஒரு ஆள் பூச்சி ஆட்டுறது.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் 3 பேர், 3 பேர் பூச்சி ஆட்டுவாங்க.
அப்போ பெரிய கல்
6 பேர், ஒரு 10 பேர் பூச்சி சுத்தணும் கல்ல.
சுத்தணும். அவ்வளோ பெரிய கல்.
யானை பலம் பொருந்திய கல்லை எங்க அண்ணன் மந்திரத்தால தாலியா மாத்தினார். இது வரைக்கும் அர்ஜுன் யார் கைத்து தாலியை கட்டல.
ஐயோ ஐயோ, அந்த ஓரக்கல்ல ஒரே.
இது வரைக்கும் அர்ஜுனா யார் கைத்து தாலியை தாலினே யார்
ஆ
ஏய் ஏய்
கைத்து கட்டல.
கட்டல.
திரௌபதாக்கு மாலை போட்டான்,
விடு.
ஆ
சுபத்ராக்கு ஜாவேல கொடியை போட்டான்.
கட்டினாரு.
இந்த அள்ளிக்கு ஓரக்கல்ல தாலின்னு போட்டான் கைத்துல.
போ ரொம்ப
என்னன்னு போட்டான்?
தாலியில்.
நாயக என்ன போட்டான்?
ஆ
என்ன சொல்ல சொல்லுவாங்க பார்த்தா, நாயகர் என்ன சொல்லுவாங்களே,
நமக்கு தெரியாது, நீ தான் நாட்டு ஆளுங்க மகாராணி.
இந்த நாகத்துக்கு சொல்லுவாங்க, அது ஒன்று கருத்து மத்தியா சஞ்சீவி, சஞ்சீவி தாலியா போட்டான் நாகக்கண்ணி.
ஆ போட்டாரு.
இது வரைக்கும் தாலியை கட்டல அர்ஜுன் பெருமாள் யாருக்குமே தாலி கட்டல.
யாருக்குமே ஏன்னா பொண்டாட்டிக்கும்
பவளக்காட்டு சென்றான், பவள கொடி பவள மாலை போட்டான்.
போட்டாரு.
பாதாவளம் சென்றான், நவதானியில கோத்து யாருக்கு போட்டான் மாலை?
ஆ போகவதிக்கு.
பாகவதி போட்டான். மணிப்பூர் நாட்டுக்கு போனா சித்ராங்கதி போனது யாகத்துக்கு போனான், பாவம் செஞ்சுட்டு போனான் பாரு, பாவத்துக்கு கைத்துல ருத்ராட்ச மாலை கைத்துல மாலையான போட்டான்.
ஆ ஆமாம், காசி யாத்திரை போனார், காசி யாத்திரை போனார். அது ஒரு கல்யாணம்.
மண்ணில் வலிக்கு அவங்க அம்மா கொடிக்கிற பச்சா கொடி கொடி ஓட பச்சா அந்த கொடி எடுத்து கைத்துல போட்டான்.
ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் அர்ஜுன் பெருமாள் யாருமே தாலி கட்டல.
நீ சொன்ன பிறகுதாம்மா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அர்ஜுனுக்கு தாலி கட்டலன்னா. இத்தனை நாளா தாலி கட்டிக்கிறான் தாலி கட்டிக்கிறான்.
அவன் கட்டல.
நான் சும்மாதாங்கிறேம்மா. எனக்கு இந்த விஷயம் தெரிந்தா உங்க மொத்த பேருக்கு நானே கட்டிருப்பேன் தாலியா.
நீ கட்டுக்கலாம் போலுது, இதுக்கெல்லாம் கார் மொத்தம் உள்ள பசங்களா அப்படி. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் யாருக்குமே தாலி கட்டல.
ஆ இதுவரை யார் சொல்லி கூட நான் கேள்விப்படல.
எந்திர கல்லை மந்திரத்தாலே மாற்றினான் மாயக்கண்ணன்.
மாயக்கண்ணன்.
ஒரு அழகான ஒரு தாம்பு, மாட்டுக்கு போற தாம்பு போட்டாரு. வரா போற அள்ளி வெளியா கோட்டைக்கு மேல நில்றான், நிக்க வச்சு அர்ஜுன பெருமானை.
ஆ நில்றா. ஆ ஆ போட்டான்.
இப்படி வந்த மாதிரி வெளியே வாஷ் பண்ணி நோஞ்ச அப்படியே போட்டான் கைத்துல. தங்கா நில்
தங்காது
கயித்துல. அவன் அந்த ஆட்டுக்கல்ல போட்டானோ இல்லை அரைக்கல்ல தலை மேல போட்டானோ அது தாலி என்ன பண்ணிட்டான் என் பெருமானே, அந்த எந்திரக்கல் அந்த மாவு ஆட்டுற கல்லுக்கு வச்சா தானியம் ஆட்டுற கல்ல என்னோட தாலியில் போட்டு விட்டான்.
போட்டானா. ஆ ஆமாம் ஆமாம். ரொம்ப பாரமாச்சு அதா.
ஆமா, அந்த பாரம் போட்டு போது கோவம் அடங்கியது.
ஆ
அதுதான் அந்த கல்லை போட்டான் அர்ஜுன பெருமான் மாயக்கண்ணன் வார்த்தை கேட்டு.
சரி.
இன்று முதல் அர்ஜுன பெருமான் கணவன் அவனை ஒன்று பண்ண சொல்லிட்டு பிறகு அவன் போயிட்டான் பாரு.
ஆ ஆ
அவன் போன அழகான ஆண் பிள்ளை பெற்றெடுத்தேன்.
பரவாயில்லம்மா.
ஆமா,
3 மாசத்துல குழந்தை வாங்கிக்கணுங்கிற.
10வது மாசம்
ஆஹா, உன் கூட 3 மாசம் தான் குடும்பம் நடத்தினாரு.
பின்ன 3 மாசத்துல ஒரு பன்னெண்டு புள்ள பத்தல் நேரா நீ பேசுறது பாயிடு.
இருக்கும். ஒரே நாள் கூட புள்ள பெற்றுப்பாங்க.
லைசன்ஸ்.
அதான் ஆண் மரத்தன்மைன்றது.
இருக்குமா?
அப்படி இருக்கும்போது 3 மாத காலம் மகனுடைய இருந்த பிறகு அழகான ஆண் பிள்ளை பெற்றெடுத்தேன்.
ஆ. உன் மகன் பேரா?
வீர புலேந்திரன்.
பரவாயில்ல.
100 யானை பலம் கொடுத்தான்.
அவனுக்கு கூட பலம்.
ஆமா, அப்பனை மாதிரியே புள்ள தப்பி போவாமா?
சரிம்மா. இது பிறக்காது.
அப்படி இருக்கும்பொழுது தானே அழகான பிள்ளை பெற்றெடுத்தேன்.
ஆ.
ஆனா 8 பேருக்குமே எங்க அக்கா மட்டும்தான் குழந்தை, மிச்சம் 7 பேருமே குழந்தை இருக்குது.
ஆ. பரவாயில்ல.
அப்படி இருக்கும்பொழுது 5 வயசுல 10 வயசுல பங்காளி பகை ஏற்பட்டது.
ஆ. அண்ணன் தம்பி பங்காளி ஆ.
இந்த மண்ணுக்கு ஏற்பட்ட பகை பகடையானது.
ஆ.
பகடையோ பாரவனமாகிவிட்டது.
ஆ. பாரவானமா.
தற்பொழுது பாண்டவர் சண்டையாலே நாங்கள் அர்ஜுன் பெருமானை கட்டிக்கொண்டு பீமனுக்கும் இடும்பிக்கு பிறந்த பிள்ளை.
ஆ. ஆ.
இடும்பினா தெரியுமா? அறக்குளத்துல பிறந்தவர்.
ஆ.
கானகத்துல இருந்தா இடும்பி.
இடும்பி.
எங்க மாமா ஆசைப்பட்டார், இடும்பி மேல ஆசைப்பட்டு அழகான பிள்ளை பெற்றெடுத்தார் கடோர்கஜன்.
இடும்பாவனத்துல.
ஆமா, இடும்பாவனத்திலே இடும்பாசுரனை கொன்றான். அவன் தங்கை இடும்பி கட்டினாரு பீமசேனா.
இடும்பி
கட்டிய பிறகு அழகான புள்ள பிறந்தான் கடோர்கஜன்.
கட்டோர் கஜன்.
பாதி ஆண் உருவம், பாதி மிருகம் உருவம். அப்பனை மாரியே உடம்பு, ஆத்தலை மாரியே மூஞ்சி.
ஆ. மூஞ்சி.
பெற்றெடுத்த பிறகு அவன் உயரமா 13 முக்கா நின்னு வச்சுக்கோ, யாரும் கிட்ட வர மாட்டானுங்க.
ஓ அம்மா.
அவ்வளோ பெரிய உயரம்.
அவரை பார்க்கணும், எங்க போய் பார்க்கலாம்?
டெல்லி பக்கத்துல ஒன்னும் கூட எலும்பு அப்படியே இருக்குது, போய் பார்க்கலாம்.
டெல்லி பக்கத்துல. சரிம்மா.
அவன் தான் கடோர்கஜன், பொய்யே கிடையாது.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்துல பகை ஏற்பட்டு பார்த்தாயா என் கோட்டைக்குள்ளே அழகு சுபத்திரை, சித்ராங்காதை, பாகவதி, பவளக்கோடி, மின்னல் ஒளி.
ஆ. ஆ. ஆ.
அது மட்டுமா, என் அக்கா இடும்பி திரௌபதியை தவிர
ஆ. ஆ. இடும்பி ஆ. மீதி பேரெல்லாம் உங்க வீட்டிலே இருக்கிறாங்க.
தங்கைகள் இருக்கிறார்கள். அருகாமையில் தோய்மர்கள் இருக்கின்றார்கள்.
ஆ.
அது மட்டும் கிடையாது, என் அக்கா ஐவரை அழைத்து கொண்டு பங்காளி பகை நிறைவேற வேண்டும் தானே 5 பேரை கூட்டு போகிறார் கானகத்துல.
ஆ. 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 கானகத்துக்கு.
அவர்கள் சென்று 6 வருஷம் ஆகி போச்சு.
6 வருஷம் ஆச்சு.
மீதம் இருப்பது 6 வருஷம்.
ஆமா.
இந்த 6 வருஷம் யாரு கட்டி காக்கிறது இந்த பொம்பளைங்கள?
நீதான் பார்க்கணும்.
காரணம் என்ன?
காரணம்னா
நான் பெண் உருவத்திலே ஆண் அல்லவா?
ஏன்னா உனக்கு ஆணு போல் பலம் இருக்கிறது.
ஆமா, எப்பொழுதே துரியனை மடித்து விடுவேன்.
யாராவது ஒரு வேலை
துரியனுக்கு தோ இவ்வளவுதான் எனக்கு காணுங்க. துரியனாகப்பட்டவன் என் மயிர் ரோம கூட வர மாட்டான்.
அது யானையே மடிச்சிருக்கிற துரியம்.
எங்க அண்ணன் வார்த்தை கேட்டுக்கொண்டு தானே மண்டியிட்டு அண்ணன் வார்த்தை கேட்டுக்கொண்டு தான் என் தங்கை அக்கா காப்பாத்துறீங்க.
ஆ.
எனக்கு ஒரே ஒரு அக்கா இடும்பி மட்டும்தான் இருக்கிறான். திரௌபதி அக்கா காணத்து போகிறான்.
ஆ. ஆமா.
ஆனா அப்படி இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட அள்ளின் கோட்டைக்குள்ளே எதிரே பார்த்தாயா?
ஆ. ஆ. பார்த்தமா.
தெற்கே வெகு தூரம் தென்மதுரை பட்டணம் ஓடுவத வைகை யாரு?
ஆ. வைகாறு.
இந்த வைகை ஆற்றை கடந்தால் தான் என் கோட்டையை பார்க்க முடியும்.
வர முடியும்.
அப்படி இருக்கும்பொழுது அருகாமையில தோழி இருக்க வேண்டும்.
ஆ. ஆ.
அழைத்து வா, வா வார்த்தை ஆடி தங்கைகளை நாடலாம்.
ஆ.
புறப்படு.
சென்று வரோம் அம்மா.